நம்ம வாழ்க்கையில நம்ம என்னதான் பணம் வந்து முக்கியம் இல்லைன்னு சொன்னாலோ, அல்லது பணத்தை வைத்து எல்லாமே இந்த உலகத்துல வாங்கிட முடியாதுன்னு சொன்னாலும், நம் அன்றாட தேவைக்காவது நம்மளுக்கு கையில பணம் தேவைதான் படுது. 3 வேளை உணவுக்காவது கையில பணம் இருக்கணும். நீங்க எவ்வளவு நல்ல மனிதராக இருந்தாலும் ஒரு கடைக்கு போய் நான் ரொம்ப நல்லவங்க, எனக்கு ஒரு 10 ரூபா இந்த பொருள் கொடுங்க, ஆனா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு ரூபாய்க்கான பொருள் கூட இந்த காலத்துல கொடுக்க மாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இந்த பணம் வந்து நம் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் கையில போதிய பணம் இருந்துட்டாலே போதும், அவன் வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 70ல இருந்து 80% பிரச்சனைகளை அவனால சரி பண்ணிட முடியும். அப்படிப்பட்ட இன்றியமையாத இந்த பணம் எப்படி ஒரு மனிதனுடைய கையில வந்து சேருது, எப்படி அந்த மனிதன் கையில பணத்தை அதிகம் சேர்க்கிறான், சில பேர் கையில பணம் தங்காது, இதற்கான சில முக்கியமான விஷயங்கள் தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? இன்றைய சூழ்நிலையில அனைவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த பண பிரச்சனை தான். இந்த கலியுகத்தில் பணம் என்னும் மாயையில் நம்ம அனைவருமே சிக்கி தவிக்கிறோம். பணத்தை சம்பாதிப்பது பெரும் பாடாக இருக்குது. இந்த பணத்தை நாம எப்பவுமே கையில வந்து தங்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். பணம் சேமிக்க வேண்டும் அப்படின்னா பணத்தை எப்படி கையாளுவது அப்படின்ற ஒரு சூட்சம முறை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு விரயங்கள், விரய செலவுகள் எவ்வளவு குறையுது, லாபங்கள் எவ்வளவு அதிகரிக்குது, பணம் எவ்வளவு வந்து சேருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். பொதுவாகவே வலது கை சேமிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இடது கை விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவர்களுக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கும்போது எப்போதுமே பணத்தை உங்கள் கையால் கொடுப்பதை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லதுங்க. பணத்தை ஒரு டேபிள் மேலேயோ அல்லது ஒரு நாற்காலி மீதோ, இப்போ ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னா அங்கே ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னா அங்கே மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டேபிளோ அல்லது ஒரு டப்பாவோ ஒரு மேடை போல வச்சிருப்பாங்க. அதுல வந்து காசை வச்சிருங்க. அந்த பணத்தை வைத்தால் அந்த கடைக்காரர் வந்து எடுத்துட்டு போவார். பணத்தை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும்போது இது போல பணத்தை கீழே வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி பணத்தை கீழே வைக்கும்போது இடது கையால வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. எதிரில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தவர்கள் உங்களிடம் பணத்தை கொடுக்கும்போது நீங்க கையில வாங்க வேண்டாம், அங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிருங்க. அப்படி என்றும் சொல்லலாம், தவறில்லை. பணத்தை எடுக்கும்போது வலது கையால தான் எடுக்கணும். பணத்தை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும்போது இடது கையால கொடுக்கணும். பணத்தை எடுக்கும் பொழுது வலது கையால எடுக்கணும். அதன் பிறகு நீங்கள் பணத்திற்கு நன்றி சொல்ல துவங்குங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒவ்வொரு ரூபாயும் வருமானமாக சேமிப்பு வந்தாலும் சரி, அந்த பணத்தை பார்த்து நீங்கள் நன்றி என்ற வார்த்தையை உச்சரிக்க வேண்டும். பணம் பல மடங்கு பெருகும்.
இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதை பணத்திற்கு மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க அந்த பொருளுக்கான, அந்த மனிதருக்கான, அந்த செயலுக்கான நன்றியை சொல்றீங்களோ அது தொடர்ந்து உங்க லைஃப்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க நன்றி சொல்றீங்க அப்படின்னா அது மீண்டும் உங்களை தேடி வரும். பணம் சார்ந்த விஷயமும் இப்படிதான். உங்க கையில இருக்கக்கூடிய பணம் ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை பார்த்து அந்த நாணயத்திற்கும் அந்த பணத்திற்கும் ஒரு நன்றியை சொல்லுங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களும் மீண்டும் மீண்டும் உங்களை வந்து சேர இந்த ஈர்ப்புத்தன்மை வேணும். இந்த ஈர்ப்புத்தன்மை நாம் பேசக்கூடிய வார்த்தைகளிலும் நாம் செய்யக்கூடிய செயல்களிலும் இருந்துதான் உருவாகும். இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த நன்றி என்ற ஒரு வார்த்தை மீண்டும் மீண்டும் அந்த பணத்தை உங்க கைக்கு வந்து சேர்வதற்கான அமைப்பை உருவாக்கும். முயற்சித்து பார்க்கலாம். நல்லது நடந்தால் நிச்சயம் மகிழ்ச்சியே. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.